Varahi, அவரை ஏன் என்கிட்ட அனுப்பிச்ச, என்ன போய் ஏன் அவரை தேடி போக வச்ச? எத்தனையோ பேர் கமெண்ட் பண்றாங்க, அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணல. இந்த பர்டிகுலர் மனிதரை மட்டும் ஏன் வந்து என்னை போய் பார்க்க வச்ச? எல்லாம் உன்னுடைய திருவிளையாடல் தான். இப்போவும் எனக்கு அவர் மேல வருத்தமோ கோவமோ என்ன காயப்படுத்திட்டாருங்கிறதெல்லாம் எனக்கு இல்லை. அவருக்கு பிரச்சனை இருக்குன்றது நீ தான் எனக்கு வந்து பிரசனமா சொல்ற. அவர் என்ன திட்டல, உன்னதான் திட்டுறாரு. அவர் என் பேச்சை கேட்காம போல, உன் பேச்சை கேட்காம போறாரு. தயவு செஞ்சு அவரை மன்னிச்சிடு, எப்படியாவது அவருக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்து போய் பார்க்க சொல்லு, அவரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு என்னுடைய அடுத்த வேலையை பார்க்க. இது நடந்து மிகச்சரியாக 8 நாள். 8ங்கிறது சனி, அவருடைய கர்மா வேலை செய்யுது. 8ஆம் நாள் எந்த அக்கௌண்ட் மூலமா திருப்பி நான் அனுப்பணும், ஏன்னா அந்த பேரை என்னால் மறக்கவே முடியாதுங்க. அவர் எந்த தட்சணை போட்டாரோ அதை விட மும்மடங்கு நம்ம தான் இந்த அளவு காயப்பட்டிருக்குமே, அந்த பேரையோ அந்த அக்கௌண்ட் நம்பரையோ நம்ம எப்படி மறப்போம்? அப்படியே பார்க்க. இப்போ கூட நான் வந்து அன்னைக்கு வந்து ஒரு கோயிலில் உட்காந்துருக்கேன். அப்போதான் அப்படி வருது, எனக்கு எதிரில் வந்து ஐயப்பன் உட்காந்துருக்காரு. ஐயப்பன் சன்னதிக்கு முன்னாடி உட்காந்துருக்கேன். அவர் என்னை விட்டு விலகி போயிட்டாரு, எங்கேயோ போய் நல்லா இருப்பாருன்னு நினைச்சா அவர் மூலமாக மும்மடங்கு பணத்தை திருப்பி அனுப்பியிருக்கியே, இது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு என்னுடைய தியானத்தை முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அவர் 2-3 மிஸ்டு கால் கொடுத்துருந்தாரு. ஏற்கனவே வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறோம், அப்பாயின்மெண்ட் தர மாட்டேங்கிறோம் தான் அவர் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். இதை எடுத்துருவோன்னு சொல்லிட்டு நானே எடுத்து, சொல்லுங்க ஏன் வணக்கம் ஒன்று, ஐயா தட்சணை வந்திருக்குமே அப்படின்னாரு. ஆமாம் வந்துச்சுங்க, என்ன விஷயம்? மன்னிச்சுக்கோங்க ஐயா, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க, என்ன விஷயம்? டயாலிசிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க ஐயா, கிரியாட்டின்னு ஒரு இது இருக்குது, அது ரொம்ப அதிகமாக போயிடுச்சான், மனிதனுக்கு இருக்க வேண்டிய அளவை விட அதிகமாக இருக்கான். நானும் கேட்டேன், நான் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எனக்கு எப்படி இந்த மாதிரி பிரச்சனை வரும்? கெட்ட பழக்கங்களால் மட்டும்தான் கிட்னி வந்து மோசமாகணுன்றதுக்குள்ள, சரியாக தூங்கலைன்னா, சரியாக வந்து இந்த ரெஸ்ட்டு கொடுக்கலன்னா, ரொம்ப உங்கள் கிட்னிக்கு வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுத்துருந்தாலோ இல்லை பல்வேறு சூழல்களாலோ உங்களுக்கு ஆகும், உங்களுக்கு கிட்னியில் பிரச்சனை இருக்குது, டயாலிசிஸ் பண்ணுங்க சொல்லிட்டாங்கய்யா. அப்போ தான் உங்களை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இப்போ தான் நான் கொஞ்சம் நார்மலுக்கு வந்திருக்கேன், வீட்டுக்கு வந்தேன் இப்போ தான். அதான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டு எந்த தட்சணையை அனுப்ப சொன்னனோ திருப்பி அனுப்ப சொன்னனோ அதனால் இன்ட்டு 3 போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். இப்போ என் ஜாதகத்தை பார்த்து எந்த மருத்துவர் இல்லை எந்த மருத்துவமனை இல்லை இது எப்போ சரியாகும் சொல்லி பார்த்து சொல்லுங்கய்யா. நான் எத்தனை நாளும் காத்திருக்கேன், கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் தயவு பண்ணுங்க. கோயில் வாசலில் தான் நிற்கிறேன். சரிங்கய்யா, ரொம்ப பிரச்சனை இல்லை. கரெக்டாக அப்போ வந்து ஐயப்ப சீசன், உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது டீம் வந்து ஐயப்பன் கோயில் கிளம்புவாங்க. இப்போ அந்த பணத்தை நீங்கள் அனுப்புனீங்க இல்லையா, இதை நான் கோமா உங்களுக்கு திருப்பி அனுப்புறேன்னு நினைக்காதீங்க. நமக்குள்ள பண பரிவர்த்தனைகள் வேணாம். இந்த பணத்தை நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புறேன். நீங்கள் வந்து அதை உங்கள் ஐயப்பா பக்தர்கள் யாராவது பக்கத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வழி செலவுக்கோ இல்லை இதுக்கு போயிட்டு இருக்கோ கொடுத்துருங்க, இறைப்பணிக்கு செலவு பண்ணிடுங்க. ஆனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு அவரோட ஜாதகத்தை மறுபடியும் எடுத்து எல்லாமே அப்பயே நடக்குது. இந்த பெயர் கொண்ட மருத்துவர் போய் பாருங்க, இல்லை அட்லீஸ்ட் இந்த பெயர் கொண்ட மருத்துவமனை போய் பாருங்க, அவர் மூலமாக தான் உங்களுக்கு வந்து கர்மா கழியும். ஏற்கனவே நீங்கள் வழியை தான் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கய்யா, என்கிட்ட மன்னிப்பெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அகில் சித்தார்த்துங்கிறவன் ஒரு வழி தூதர் தான். நான் வந்து ஒரு வயா மீடியம் தான். கடவுள் தான் உங்கள்கிட்ட பேசுகிறாங்க. கடவுள் எனக்குள்ளே இருந்து பேசுறதுனால தான் நான் நீங்கள் யாருனே தெரியாமல் உங்களுக்கு உடம்புல பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறேன். நான் கடவுள் இல்லை, எனக்குள்ளான கடவுள் இருக்குது. அந்த கடவுளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க. நான் இல்லைங்கய்யா, ஆன்மீகத்துறையில் ஜோதிடத்துறையில் ஒருத்தர் இருக்கான்னாலே கடவுளோட அனுகிரகத்தோட தான் இருக்கான்,
அவங்க ஆசீர்வாதம் தான் தொடர முடியும்.
தொடர முடியும். ஒருத்தர் ஜோதிடரா அப்படி வராரு அப்படின்னாலே ஜோதிடர்னு ஒருத்தர் வந்து ஃபிளாரிஷ் ஆகிறாரு. ஜோதிடம் படிக்கலாங்கய்யா, டிகிரி வாங்கலாம். நான் MA, MPhil, PhD, doctorate in அஸ்ட்ராலஜின்னு பட்டம் வாங்கலாம், பதவிகள் வச்சிருக்கலாம், நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கலாம். நான் வந்து உயர்நிலை ஜோதிடம் முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஆனால் ஜோதிடம் பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிறது வேற, ஜோதிடத்தை நான் புரிஞ்சுக்கிறது வேற. இன்னொருத்தருக்கு தீர்வு சொல்லி அந்த தீர்வு சரியா இருந்து உங்களுக்கு வந்து உடம்புல பிரச்சனை இருக்கு, கிட்னி பிரச்சனை இருக்குன்னா அவர் கிட்னி பிரச்சனை இருக்குல்ல, அந்த ஜோதிடம் வந்து ஒரு அனுகிரகம் தானே. நீங்க ஜோதிடரா ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு, ஜோதிடரா ஒருத்தர் வெளில வந்துட்டாருனாலே அவர் கடவுளின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆத்மான்னு அர்த்தம். அப்ப அப்படிப்பட்டவனை நீங்க வந்து கடவுளோட அருள் பெற்றவன்றதை நினைச்சுக்கிட்டு ரொம்ப அவனை காயப்படுத்திடாதீங்க. இனிமே அதை மதிங்கயான்னு சொல்லி அவருக்குரிய மருத்துவர் அவருக்குரிய மருத்துவமனையில எடுத்து கொடுத்து இந்த காலகட்டத்துக்குள்ள உங்களுக்கு குணமாயிடுங்கய்யா. அது வரைக்கும் சிரமங்களை நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். கர்மா. நல்ல விஷயம் என்னன்னா நீங்க இதுல அழிஞ்சு போயிட மாட்டீங்க. இதுல வந்து ரொம்ப போட்டு உங்களுக்கு கசக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. ஆனா உங்களுக்குரிய மருத்துவர் உங்களுக்குரிய மருத்துவமனையில் நீங்க போய் சேர போறீங்க. கண்டிப்பா நீங்க டயாலிசிஸ்ல வெளில வந்துருவீங்க. டயாலிசிஸ் உங்களுக்கு வந்து வாழ்க்கை முழுக்க கிடையாது.
பரவாயில்ல, நல்லது.
ஏன்னா அவருக்குரிய மருத்துவர் வந்து அதுல இருந்து வெளில கொண்டு வரார். அதான் அங்க விஷயம். அன்னைக்கு அவ்வளோ பேசின மனுஷன் நான் பேச பேச இப்போ நான் சொன்ன விஷயங்களை பூரா அவர்கிட்ட சொல்றேன். அந்த பக்கம் அப்படியே மயான அமைதி. அந்த எதிர்முனையில நான் கோயில் வெளில விட்டு ஒரு பெட்டி கடைக்கு அந்த நிழல்ல நின்று அப்படியே பேசிட்டே இருக்கேன். நான் பேசுறது அந்த பெட்டி கடைக்காரர் கூட கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் எனக்கு இன்னும் அப்படியே பசுமையா ஞாபகம் இருக்குங்கய்யா. நான் அப்படியே அப்படியே உள்ளம் பொங்கி பேசிட்டு இருக்கேன். அவர் யாரோ எவரோ அந்த அந்த பூ அந்த பெட்டி கடை எல்லாம் வச்சிருக்காரு அந்த கோயில் வாசல். உடனே வந்து எனக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ், இந்த நம்ம பேர் சொல்லக்கூடிய செவனப் மாதிரி ஒன்று பாட்டில் திறந்து எனக்கு கொடுக்குறாரு. அவர் யாரோ.
தானாக நடக்குது,
நான் அப்படியே அப்படியே பொங்கி கண் கலங்கி அந்த எதிர்மனையில பேசிட்டு இருக்கேன். அவருக்கு ஏதோ புரியுது, எதிர்முனையில் இருக்கவன் இவனை எங்கேயோ போய் காயப்படுத்திருக்கான், இவன் திருப்பி ஏதோ சொல்லிட்டு இருக்கான், அந்த பக்கம் யாரும் பேசல, இவன் மட்டுமே பேசிட்டு இருக்கான், இவன் அப்படியே டென்ஷன் ஆகுறான்றது தெரிஞ்சுக்கிட்டு பாருங்க, எளிமையான மக்கள்கிட்ட தாங்க அந்த அன்பு பாசம் அப்படியே இருக்கும்.
பிரச்சனை இல்லை இருக்கேன்.
அவர் கடையில இருந்து சில்லுன்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸை உடைச்சிட்டு வந்து என் கையில கொடுத்து அதை செய்களை காட்டுறாரு. எனக்கு அப்படியே கடவுளே இறங்கி வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்படியே குடிச்சிட்டு அப்படியே பேசுறேன். பேசிட்டு, இதுதாங்கய்யா, இதுல இருந்து நீங்க ஜெயிச்சிருவீங்கய்யா, உங்களை வந்து என் தந்தையாக நினைக்கிறேன்.
இந்த போலீஸ் கொடுத்தது உங்களுக்கு பாசிட்டிவ் சைடு தான். அது கேட்காத ஒரு விஷயம் நடக்குதுன்னா அவருக்கு நடக்காத ஒரு விஷயம் நடக்குதுன்னு அர்த்தம்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
அது
அதை விட என்னை திட்டினவர், என்னை கேவலமா பேசினவர் அந்த பக்கம் சத்த நாணி அடங்கி போய் அப்படியே கேட்டுட்டு இருக்காரு.
அமைதியாக சப்த நாடி அடங்கி போய் உட்காந்து
நான் மட்டும்தான் அன்னைக்கு அவர் மட்டும் பேசிட்டு இருந்தாரு, நான் அமைதியா இருந்தேன். இன்னைக்கு நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், அவர் அமைதியா இருக்காரு. அப்படியே கேட்டு மொத்த கன்சல்டேஷனையும் 1.25 மணி நேரம் அந்த அந்த பெட்டிக்கடை நிழல்ல நின்று நான் பேசி முடிக்கிறேன். அவருக்கு அந்த டாக்டர் நேம் எல்லாத்தையுமே டக்கு டக்கு டக்குன்னு பார்த்து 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 அனுப்பிச்சிடுறேன்.
சரிங்க தம்பி, நான் போயிட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், கண்டிப்பாக நான் போகிறேன். நான் ஏன்னா உயிர் பழைக்கணும், நான் என் குடும்பத்தை பார்க்கணும், என் குடும்பத்துக்கு நான் மட்டும்தான் இருக்கேன், எனக்கு இத்தனை குழந்தைங்க இருக்காங்க, என் மனைவி இருக்காங்க, அதனால் நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி அந்த பணத்தை அனுப்ப மனநிலையில் இல்லை. அவர் இவன் வந்து மனம் விரும்பி அனுப்பிச்சிட்டான், இனிமேல் நம்ம அதை இறைப்பணிக்கு தான் செலவு போகணும்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு அதெல்லாம் எனக்கு அப்டேட் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்த நாட்களில் நான் ஐயப்பன் கோயிலுக்கு கொடுத்தேன், பக்தர்களுக்கு கொடுத்தேன், இந்த கோயிலுக்கு இவர் நீங்கள் சொன்ன கோயிலுக்கு போனேன், நான் சொன்ன மருத்துவரை போய் பார்த்துட்டேன், அந்த அட்ரஸில் போய் பார்த்தேன், அவர் இந்த மருத்துவராமே, இந்த மருத்துவ மருந்தை ஃபாலோ பண்ணுறாராமே, ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்தேன், அவர் சொன்னபடியே டயாலிசிஸ் போதும், இந்த ஒரு 2-3 பண்ணிட்டீங்கன்னா போதும், ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்பட்டிருக்கும், நம்ம பார்த்துக்கலாம், நான் சொல்கிற விஷயத்தை சாப்பிடுங்க, ஆனால் டயட் ஃபாலோ பண்ணுங்கன்னா சொன்னார். அதுக்கப்புறமா வந்து எங்கள் வெயிட் லாஸ் ஆச்சு, நான் வெயிட் லாஸ் ஆனோடனே பயந்தேன், அப்புறம் பயப்படாதீங்க, இது மறுபடியும் வெயிட் ஏறும், கவலைப்படாதீங்கலாம் சொல்லி அவரை தேத்தி கொண்டு வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாகவோ இப்படி அவர் என்ன பேசுனதாகவோ இல்லாமல் நீங்கள் நம்ப மாட்டீங்க,
நம்ம வீட்டில் ஒருத்தர் ஆகிட்டார்.
அவர் என்ன சாமி ஐயா அப்படி கூப்பிடுவாரு, நான் அவரை அண்ணன் அப்பா அப்படி கூப்பிடுவேன், அவர் திருப்பி அதோட பன்மடங்கு மரியாதையா பேசுவார். இப்ப இந்த திருவிளையாடல் ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு? இப்ப அவர் வந்து எப்படின்னா என்னைய வந்து அவர் ஒரு மகன் போல பாக்குறாரு, நானே அவர் ஒரு தந்தை போல தான் பாக்குறேன். இன்னைக்கு நான் அவரை அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
எந்த ஒரு நபர் எழுதின கமெண்ட் உங்களை ரொம்ப பாதிச்சு எல்லார்ட்டையும் தீர்வு கேட்டீங்களோ அந்த நபர் ஒரு ஆற்றுதலையும் தேற்றுதலையும் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து கொடுத்துட்டு.
நிச்சயமா. ஏன்னா அடுத்த ஒரு 6 மாத காலங்கள்ல அவர் அதுல இருந்து மொத்தமா வெளியே வந்து அவர் ஜெயிச்சிட்டாருங்கய்யா. இதுதான் அதுல இருக்கக்கூடிய சூட்சமமான ஒரு வெற்றிகரமான விஷயம்.
நீங்கள் வெறுத்து ஒதுக்குனாலும் அவர் சேன் ஒதுங்கியிருந்தாலும் இந்த விஷயம் நடந்திருக்காது. நீங்களும் சில விஷயத்தை தன்முனைப்பை விட்டு போய் கேட்டிருக்கீங்க.
ஆமா,
அவர் அடி வாங்கினதுக்கப்புறம் திரும்ப வந்தார் பாருங்க. அது இல்லை,
நிச்சயமா இன்னிய வரைக்கும் நானும் அவர் நேரில் சந்தித்து கொண்டதே கிடையாது. அந்த உரையாடல் தான், அந்த போன் உரையாடல் தான். ஆனா நம்பிக்கையோட சொல்றாரு, நான் கண்டிப்பா உங்க லைஃப்ல வந்து சந்திப்பேன் அப்படின்னு. எனக்கு என்ன சந்தோஷம்னா, சொன்ன தீர்வை நம்பி போனது, ஜெயிச்சது, அப்புறம் அந்த கசப்பு மறந்து இப்போ வந்து 2 பேரும் ஒருத்தரை ஒருத்தரை வந்து ரொம்ப அன்பா நாங்கள் அணுகிக்கிறதும் எல்லாமே வாராகியோட திருவிளையாடல் தான். அப்ப நம்மை ஒருத்தர் காயப்படுத்தினா கூட ஒரு ஜோதிடராக இருக்க நம்ம டென்ஷனாகவோ கத்தவோ திருப்பி திட்டவோ வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் கடவுளுடைய ஒரு செயல் தான், திருவிளையாடல் தான். புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ நம்ம மேல கொட்டுறாங்க, ஏந்திக்கக்கூடிய அமைப்புல தான் நம்ம இருக்கணும். என்றைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய தீர்வு அவங்க வெற்றியை கொடுத்தா அதுதாங்க என்னோட வெற்றியும் கூட.
அருமையான விளக்கங்கள் வழக்கம் போல் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.